தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை வீழ்த்த சதி திட்டம், பொய்யை பரப்பச் செய்யும் திராவிட அரசு, அவதூறுகளால் அழிந்து விடுவேனா நான்? உண்மையை பேசுவேன், உரக்க பேசுவேன், சத்தியத்தை பேசுவேன், சத்தமாக பேசுவேன் என்று சத்தியத்தின் மகனாக நிற்கிறார் சீமான். ஆசிரியர் போராட்டம், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 மாணவர்களுக்கு ஆதரவு, ஆதித்தமிழர் அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், மாசி ராஜா அவர்களின் பெரும்புகழ் போற்றுவோம் பெருவிழா கூட்டம், மரங்களின் மாநாடு என்று மக்களோடு மக்களாக நிற்கும் சீமான். சீமானை இதற்கு முன்பு கண்டும் காணாமல் இவர்களை தவிர்த்து விடலாம் என்று எண்ணிய திராவிட அரசு கடந்த 2-3 வருடங்களாக சீமானை நோக்கி படைப்படையாக இளைஞர் கூட்டமும் தமிழர்களின் கூட்டமும் செல்வதால் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக மாறியிருக்கின்றார். இதனால் சீமான் கூறும் கருத்துகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அண்ணன் அவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்பி வளரக்கூடாது என்று திராவிட அரசு பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறார்கள்.
வாய்ப்பில்லை இராஜா, வாய்ப்பு கிடையாது.
இதில் ஒன்றாக அண்ணனின் பாஸ்போர்ட்டை தராமல் இழுத்து அடிக்கும் அரசு, அண்ணன் அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று உலகத் தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து விடுவாரோ என்ற பயத்தில் ஆளும் அரசு செய்கின்ற நடவடிக்கைகள் அனைத்தும் நகைப்புக்குரியதாக இருக்கின்றது. மாதர் சங்கம் ஆளும் அரசுக்கு ஆதரவாக இருப்பது கண்கூடாகவே தெரிகின்ற நிலையில் அவர்களை வைத்து சீமானை இழிவுபடுத்தினார்கள். அண்ணன் அவர்களின் புகைப்படத்தை கிழித்தார்கள். நடிகை விஜயலட்சுமிக்கு ஆதரவாக குரல் எழுப்பிய மாதர் சங்கம் வாழ வேண்டிய வயதில் தன்னை உயிரை மாய்த்துக் கொண்ட ரீதன்யாவிற்கு ஆதரவாக நீதி வேண்டி போராடாமல் போதையை போட்டு வீட்டில் தூங்குகிறீர்களா என்று அண்ணன் கேட்ட கேள்வி அவர்களை தூங்கிவிட்டு இருக்காது போல. இதற்கும் இவர்கள் ஆளும் அரசுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லையே என்று தானே கேட்டிருக்க வேண்டும். சீமான் கூறிய வார்த்தையை பிடித்துக் கொண்டு மட்டும் ஏன் தூங்குகிறார்கள்? சரி, சீமானை பற்றி பேசினார்கள், ஆளும் அரசுக்கு எதிராக ரீதன்யாவிற்கு நீதி வேண்டும் என்று ஒரு தடவை கூட கேட்கவில்லையே. அப்படி என்றால் ஏன் மாதர் சங்கம் ஆளும் அரசுக்கு நீங்களும் விலை போய்விட்டீர்களா என்ற கேள்விதான் கேட்க தோணுகின்றது.
மாதர் சங்கம் அது ஒரு மானங்கெட்ட சங்கம். ஜனவரியில 40 பாலியல் வன்கொடுமை, மார்ச்ல 26 பாலியல் வன்கொடுமை, இந்த ஆண்டு முழுக்க எப்படி இதுக்குள்ள 100 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதியப்பட்டிருக்கும். நாலாப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. நடவடிக்கை என்ன ஒன்றும் இல்ல. சிதம்பரம் அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய பிள்ளைக்கு அறிவாளரே பாலியல் வன்கொடுமை செய்யறான். இது வரைக்கும் மாதர் சங்கம் பண்ண வேலை என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. காவல்துறையில பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஆணையாளர் வந்து பெண் காவல் அதிகாரிகளை நீ எனக்கு இணக்கமாயிரு, இல்லைன்னா நான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன், பணி இடைநீக்கம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி நடக்கிறது. மாதர் சங்கம் எங்கேயா போச்சு? சீமான சுவிட்ச் போட்டா மட்டும் டங்கு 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 டங்குன்னு குதிக்க வேண்டியது. எங்க அண்ணன் இது சரியான ஆப்பு தான் வச்சிருக்காரு. நம்ம சொல்லுவோம், கட்டாயம் வருவாங்க, தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி அசிங்கப்பட போறேன். அதே மாதிரி அசிங்கப்பட்டு நிக்குது இந்த மாதர் சங்கம் என்கின்ற மானங்கெட்ட சங்கம்.
சீமான் அவர்கள் சாதி வெறியை தூண்டுகிறார்கள், குலத்தொழிலை ஊக்குவிக்கிறார்கள் என்று சொல்லும் அதிமேதாவிகள் ஐநா சபை எதிர்வரும் 2026ஆம் ஆண்டை உலக மேய்ச்சல் நிலங்கள், கால்நடை வளர்ப்பாளர்கள் மற்றும் மலைப்பகுதிகளின் ஆண்டாக அறிவித்துள்ளது. இப்போதும் ஐநாவுக்கும் சாதி நோக்கம் இருப்பதாக சொல்வார்களா என்று நாதக வெண்ணிலா தாயுமானவன் விகடன் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருந்தார். இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு சிவகங்கைக்கு காமராஜர் காரில் போய்க் கொண்டிருந்த போது டவுசரோட மாடு மேய்த்து கொண்டிருந்த பையனை பார்த்துதான் மதிய உணவு திட்டமே ஆரம்பித்தார். அந்த பையன் வேறு யாருமில்லை, அண்ணன் சீமான் தான். காமராஜர் படத்திலே இந்த காட்சி வருகிறது என்று பொய்யான செய்தியை பரப்புகிறார்கள். வீரன் என்றால் நேருக்கு நேர் மோத வேண்டும். இவர்களை என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. திமுக தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து இன்று வரை பொய், புரட்டு, அவதூறு என்று தொடர்ந்து செய்கிறார்கள். திராவிட மாடலுக்கு அரசியல் ரீதியாக பெரிய எதிர்ப்புகள் வரும்போதெல்லாம் இதுபோன்று தவறான செய்திகளை பரப்புவதை தொடர்ந்து செய்கிறார்கள்.
என்ன சதி திட்டங்கள் செய்தாலும் நீதி ஒரு நாள் வெல்லும். அப்போது அது திராவிடர்களை கொல்லும். இது இப்படி இருக்க அண்ணன் அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களின் போராட்ட களத்திலும் அவர்களின் உரிமைக்காகவும் நிற்கின்றார். இதில் ஒரு பகுதியாக பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று உறுதியளித்து அவர்களின் வாக்குகளை எல்லாம் வாங்கி கொண்டு 4.5 ஆண்டுகள் ஆட்சி காலம் முடிந்த பின்னரும் கூட அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யாமல் ஏமாற்றும் திமுக அரசுக்கு எதிராக போராடியவர்களுக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் சென்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினார்கள். அண்ணன் அவர்கள் எப்படியும் வருவார் என்று முன்பே காவல்துறையினர் தடுப்புகளை போட்டு வைத்திருந்தார்கள். இருப்பினும் அண்ணன் அவர்கள் காவல் கண்காணிப்பாளருடன் பேச்சுவார்த்தை நடந்தபோது அண்ணன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கூற முடியாமல் திணறினார்கள். குறிப்பாக போராட்டத்தை நடத்திய ஆசிரியர்களை கைது செய்து அடைக்கிறீர்கள், சரி, இந்த போராட்டத்தின் நடத்த காரணமாக இருந்த ஆளும் அரசுக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற இதுபோல் மாணவர்களுக்கு எதிராகவும் அரசு நடந்துள்ளதை சுட்டிக்காட்டினார்.
தொடர் மறியல் போராட்டத்தை ஊக்குவிச்சது யார்? இப்போ அரசு இந்த தேர்தல் அறிக்கையில 181வது விதியில கொடுத்த நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம் எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை, இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்ற செயலுக்கு காரணம். அப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
அரசு பணியாளர் தேர்வில் மிகப்பெரிய முறைகேடுகளை செய்வதற்காகவே டிஎன்பிஎஸ்சி தொகுதி 4 தேர்வில் பாடத்திட்டத்திற்கு அப்பாலில் இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டு தமிழ் வினாக்கள் மிகவும் கடினமாக்கப்பட்டதாகவும் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டுள்ளதோ என்ற சந்தேகம் தோன்றுகிறது. எனவே தேர்வு ரத்து செய்து மீண்டும் தேர்வை நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த டிஎன்பிஎஸ்சி தொகுதி 4 தேர்வில் திமுக தாங்கள் செயல்படுத்திய திட்டத்தை விளம்பரப்படுத்தவும் பெரியாரை பற்றி தெரியப்படுத்தவும் நிறைய கேள்விகளை கேட்டு அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
1500 வேலை, 13 லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கான் என் பிள்ளைகள். ஏதாவது அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்துக்கு கேள்வியா? விடியல் பயணம் எப்போது தொடங்கியது? இதை எவனாவது கேட்பான்னு வருவானா? ஈவேரா ஐயாவை பற்றி பல கேள்விகள் அதில். என்ன செக்கிழுத்த எங்கள் பாட்டன் வ.உ. சிதம்பரனார் அவர் இந்த நாட்டின் விடுதலைக்கு தூக்கில் தொங்கினவனா கேட்டால் அந்த தலைவர், தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு, நாங்கள் அரசியல் கேள்விகளை தவிர்க்க சொல்லியிருக்கோம். இது என்ன கேள்வி? அறிவார்ந்த கேள்வியா?
இன்று நடக்க இருக்கின்ற பெரும்புகழ் போற்றுவோம் பெருவிழா, அடுத்த மாதம் நடக்க இருக்கின்ற மரங்களின் மாநாடு, இதுவெல்லாம் திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையை தகர்க்கக்கூடியதாக இருக்க போவதனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரும் கலக்கத்தில் இருக்கிறாராம். நீங்க முன்னாடி போங்க, உங்களுக்கு பின்னாடி நான் இருக்கிறேன் என்று தைரியம் கொடுப்பதற்கு இதுவரையிலும் ஒரு ஆண்மையுள்ள தலைவன் இல்லாமல் இருந்தார்கள். அந்த தைரியத்தை கொடுப்பதற்கு மானத்தமிழன் எங்கள் அண்ணன் பிறந்து வந்து விட்டார். இனி திராவிடர்களின் வயிற்று பிழைப்பிற்காக கொண்டு வரப்படும் ஒவ்வொரு திட்டத்தையும் தமிழர்கள் கூந்தலுக்கு கூட சமமாக மதிக்க மாட்டார்கள். வெற்றி தோல்வி என்பதெல்லாம் எங்களுக்கு அப்பாற்பட்டது. நாங்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட சமூகம்தான் வருத்தப்படுமே தவிர நாங்கள் ஒருபோதும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் நாங்கள் முதலீடு செய்து பிழைப்புவாத அரசியலை முன்னெடுக்கவில்லை. நாங்கள் இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் எங்களுடைய தோல்வியை கண்டு இந்த சமூகம்தான் வருத்தப்படுமே தவிர நாங்கள் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டோம். வரும் தேர்தல் களம் நமக்கானதே. சமரசமின்றி களமாடுவோம், சாதிப்போம். கரம் கொடுங்கள், கரை சேர்ப்போம் தமிழ் தேசியத்தை. நமது இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.